யாழ்ப்பாணம் ஹாலிகிராஸை பிறப்பிடமாகவும் சுவிஸ் சாபியோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Datsaini Puvitharan அவர்கள் ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் பாஸ்கரன் வயந்திமாலா தம்பதிகளின் அன்பு மகளும், சின்னராஜா விஜயலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகளும், புவிதரன் சின்னராஜா அவர்களின் அன்பு மனைவியும், எலேனா ஹெனிஸ் ஆகியோரின் அன்பு தாயாரும், டட்சன் டார்வினா டார்வின் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.